எல்லோருக்கும் முன்னோர்களுடைய கர்மா தொடர்ந்து வரும். அதை நாம தான் ஒழுங்குபடுத்தணும். நமது முன்னோர்கள் யார்? நம்ம அம் அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, கொள்ளுப்பா கொள்ளுக்கு கொள்ளுப்பாட்டி, பூட்டன். இயற்கை அப்படின்னா என்ன? பஞ்சபூதமே இயற்கை. நிலம், நீர், காற்று, ஆகாயம். இயற்கையை கும்பிட மாட்டேன் என்று சொல்பவர்கள் அட்லீஸ்ட் அதற்கு நன்றி தெரிவிக்கலாம். மூச்சு காத்து உள்ள போகுது, உயிர் வாழ்றோம். நல்லா இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் ஏன் குழப்பணும்? இறைவன் இருக்கிறான்னு சொல்றவங்க நல்லா இல்லை, அப்புறம் அவரை போய் குழப்பணும். ஜாதி அப்படின்னா என்ன? ஜாதிங்கிறதுங்க ஒரு காலத்துல வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் என்ற தலைப்பில் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நமது முன்னோர்கள் யார்? நம்ம அம் அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, கொள்ளுப்பா கொள்ளுக்கு கொள்ளுப்பாட்டி, பூட்டன், இது முன்னோர்கள். நமது முன்னோர்களுடைய அந்த அறிவு, அந்த பண்பு, அந்த குணம் ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. எந்த ஒரு மதமாக இருந்தாலும், இனமாக இருந்தாலும், ஜாதியாக இருந்தாலும் அந்த குணம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும். அது இயல்பு. ஆனால் நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடாது. அதில் உள்ள நல்லது கெட்டதை பிரிக்க வேண்டும். ஓஹோ, இதெல்லாம் நமது முன்னோட்டிருந்து நம்மக்கிட்ட வந்தது, இதில் இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது, வேண்டாம், இது நம்ம எடுத்துக்கலாம் சொல்லி நாம தான் நமது அறிவை பயன்படுத்தி அதிலெல்லாம் பிரிக்கணும். இப்போ உங்கள் முன்னோர்கள் வழியில் வந்து உங்களை வந்து உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டாங்க. இந்தந்த ஜாதி எல்லாம் தாழ்ந்த ஜாதி, அவங்க கூட நீ பேசாத, அவங்க சாப்பிட்ட ட டம்ளரில் வாங்கி நீ டீ குடிச்சிடாத, நீ ஒன்றா உட்காந்து பேசிடாதேன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்தால் சிந்தியுங்கள். அறிவை கொண்டு சிந்தித்து அவனும் மனுஷன்தான் நம்மளும் மனுஷன்தான் அப்படின்னு சொல்லி யோசித்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ செய்யுங்கள். நமது முன்னோர்கள் வழியில் பல பல்வேறு விதமான ஆசைகள், வழிமுறைகள், அதற்கான சக்திகள் எல்லாம் கிடைக்கும். முன்னோர் வழியில் கிடைக்குங்க.
உங்கள் தாத்தா பெரிய வில்வித்த வீரனாக இருப்பார், உங்களுக்கும் அந்த ஃபைட்டெல்லாம் வரும். உங்கள் தா தாத்தாக்கு தாத்தா ஒரு பெரிய வியாபாரியாக இருப்பார், உங்களுக்கு அந்த வியாபார நுணுக்கெல்லாம் வரும். இப்படி பரம்பரை பரம்பரையாக நமது முன்னோர்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே நமக்குள்ளே இருக்கும், டிஎன்ஆர்எல் இருக்கும். அதெல்லாம் தன்னை மீறி வரும். வரும் பொழுது அதில் எதெல்லாம் வேணுமோ எடுத்துக்கணும், எதெல்லாம் வேண்டாமோ விட்டுறணும். நாம தான் நமது அறிவை பயன்படுத்தி இதெல்லாம் வந்து சரியில்லை வேண்டாம் அப்படின்னு விட்டுறணும். அப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது போகாது. நீங்கள் உங்கள் அறிவை பயன்படுத்தி எது வேண்டாம் வேணும்னு முடிவு பண்ணிட்டு அதன் பிறகு ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டால் அந்த குழந்தைக்கு பரம்பரையாக வரும் கெட்ட விஷயங்களை நீங்கள் கேரி ஃபார்வேர்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் முன்னோர்களுடைய கர்மா தொடர்ந்து வரும். அதை நாம தான் ஒழுங்குபடுத்தணும், சரி செய்யணும். இயற்கை அப்படின்னா என்ன? பஞ்சபூதமே இயற்கை. நிலம், நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூத தத்துவங்க. நெருப்பு. இயற்கை என்பது என்னவென்றால் பஞ்சபூதம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதத்தை இறைவன் என்று வழிபடுகிறார்கள் ஒரு குழுவினர், அத்வைத ஆன்மீகவாதிகள். இந்த பஞ்சபூதத்தை, இயற்கையை நான் வழிபட மாட்டேன், இது இறைவன் படைத்தது, படைத்ததை வழிபட மாட்டேன் என்று கூறுபவர்கள் துவைத ஆன்மீகவாதிகள். ஆனால் இயற்கை இயற்கை தான். இயற்கையை கும்பிட மாட்டேன் என்று சொல்பவர்கள் அட்லீஸ்ட் அதற்கு நன்றி தெரிவிக்கலாம். மூச்சு காத்து உள்ள போகுது, உயிர் வாழ்றோம். நெருப்பு, உயிர் வாழ்றோம். நிலத்தில் நடக்கிறோம். துவைத கொள்கை ஆன்மீகவாதிகளுக்கு எனது வேண்டுகோள், இயற்கையை நீங்கள் வழிபடாமல் இருக்கலாம், அது உங்களது தனிப்பட்ட கருத்து. ஆனால் நன்றி சொல்லலாமே. சூரியனே நன்றின்னு சொல்லலாம். இயற்கை என்பது பஞ்சபூதம். சிலர் இறைவன் என்று சொல்வார்கள், சிலர் பிரபஞ்சம் என்று சொல்வார்கள், சிலர் இயற்கை என்று சொல்வார்கள். அது உங்களது விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒன்றை நம்புங்க, நல்லா இருப்பீங்க. மீண்டும் சொல்றேன், ஏதாவது ஒன்று, ஒருத்தர் பிரபஞ்சம்தான் எல்லாமே நம்பி நல்லா இருப்பாருங்க. ஒருத்தர் இயற்கை தான் எல்லாம் நம்ப நல்லா இருப்பாருங்க. ஒருத்தர் இறைவன் தான் சொல்லி நல்லா இருப்பாருங்க. ஒருத்தர் இறைவன் இல்லைன்னு சொல்லி நல்லா இருக்காருங்க. ஆனா கன்ஃபியூஸா இருக்கு, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்றவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க.
ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு மரக்கட்டையை தான் கரை கடவுள்னு சொல்லி கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. இல்லை மரக்கட்டையும் தூக்கி வீசிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. இது மரக்கட்டையா இறைவனான்னு யோசிக்கிற வரைக்கும் நல்லா இருக்க மாட்டோம். என்னை பொறுத்தவரையும் யாராவது ஒருவர் ஒரு முடிவோடு நன்றாக இருந்தால் அவரை குழப்ப மாட்டேங்க. இறைவன் இல்லை என்று ஒரு சொல்லி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கார், எந்த நோயும் இல்லை, சுகர் இல்லை, பிபி இல்லை, மூட்டு வலி இல்லை, அவர்கிட்ட போய் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். வாழ்க வளமுடன், நல்லா இருக்கார்ல, அவ்வளோதான். நல்லா இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் ஏன் குழப்பணும்? இறைவன் இருக்கிறான்னு சொல்றவங்க நல்லா இல்லை, அப்புறம் அவரை போய் குழப்பணும். புரிந்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கருத்துன்னா, ஏதாவது ஒன்று நம்புங்க, எதையாவது நம்புங்க, அதன்படி வாழுங்க, நல்லா இருப்பீங்க. குழப்பமாக மட்டும் இருக்காதீங்க. குழப்பமாக இருந்தீங்கன்னா திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று நம்புங்க. ஏதோ ஒரு மதம், ஏதோ ஒரு ஜ ஏதோ ஒரு விஷயத்தை நம்பிட்டு வாழுங்க, நல்லா இருப்பீங்க. ஜாதி அப்படின்னா என்ன? ஜாதிங்கிறதுங்க ஒரு காலத்துல அவரவர் செய்யும் தொழிலை வைத்து ஜாதிகள் உருவாச்சு. நீங்க ஜாதின்னு சொல்றதை விட வேலை அப்படின்னு அதை மாத்திருங்களேன். இப்போ ஒருத்தர் வராரு உங்க வீட்டுக்கு விருந்தாளி, அப்புறங்க என்ன வேலை செய்றீங்க? நான் ஐடியில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ ஐடிங்கிறத ஜாலியாக ஜாதியாக மாற்றிருங்க. இவர் ஐடி ஜாதி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அந்த மாதிரி பாத்திரம் மண்பாண்டம் செய்கிறவங்கெல்லாம் குயவர், துணி துவைக்கிறவங்கெல்லாம் வண்ணான். இப்படி ஒவ்வொரு வேலை செய்கிறத பொறுத்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த வேலைக்கு அது ஒரு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு காலகட்டத்தில் அது அப்படியே பெருசாகி பெருசாகி ரொம்ப வருஷம் ஆன உடனே அது ஜாதியாக மாறிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதி என்பது தொழில். இப்போ கொய ஒரு பாத்திரம் மண்பானை செய்கிற குயவர் அந்த இனத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் மளிகை கடை வச்சிருக்கிறாரு. இன்னொரு ஒரு ப ஒரு அப்பா மண்பானை செய்கிறாரு, ஒரு பையன் மளிகை கடை வச்சிருக்கிறாரு, ஒரு பையன் ஐடிக்கு போயிட்டாரு. அப்போ இவர் ஐடி ஜாதி, இவர் மளிகை கடை ஜாதி அப்படின்னு சொல்ல முடியுங்களா? புரிஞ்சுக்குங்க. என்னைக்கோ உருவான ஒரு விஷயம்தான். தொழிலை மையமாக வைத்து இனத்தை பிரித்திருந்தார்கள். அது அந்த காலம். அதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தொழிலெல்லாம் மாறிட்டே இருக்குது. இல்லை யார் என்ன தொழில் செய்கிறாங்கன்னே தெரில. இனிமேலும் அந்த ஜாதியெல்லாம் பற்றி பேசுறது பிரயோஜனம் இல்லை. அப்படி அதை வச்சு நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களது, அதுக்கான என்ன பலன் இருக்கோ அது கிடைக்கும், அவ்வளோதான்.